இந்த T T F Vasan அவருடைய டிரைவிங் லைசன்ஸை பத்து ஆண்டுகளுக்கு தடை பண்ணி வச்சிருக்காங்க. ஆனா டூ வீலர் தான் தடை பண்ணுவீங்க, நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு போய் லைசன்ஸ் வாங்கிருக்காரு. அதாவது இது எப்படி நடந்திருக்குங்கிறதே ஒரு ஒரு மர்மமாவே இருக்கு. அந்த கார்ல பாத்தீங்கன்னா ஒரு காரை வாங்கி அதை ஃபுல்லா டெக்கரேட் பண்ணி முன்னாடி ஒரு கேமரா வச்சிருக்காரு, பின்னாடி வச்சிருக்காரு, மேல ட்ரோன்லாம் போகுது. ஏது காசு, யார் ஸ்பான்சர் பண்றா, எதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்யறாங்க? கடை ஒன்று வச்சிருக்காரு. இந்த two wheeler four wheeler four wheeler spare parts கடைக்கு தடை செய்யப்பட்ட சைலன்சரை எங்க வித்ததாக ரைட் பண்ணி அந்த இதுவும் எடுத்திருக்காரு. அப்ப இவர் செய்யறது எல்லாமே ஒரு தவறான விஷயத்தினுடைய முன்னுதாரணமாவே இருக்கு.
அதே மாதிரி இன்னொரு யூடியூபரா இருக்கக்கூடிய இர்ஃபான் வியூஸ்ல வந்து அவரும் அவரோட ஒய்ஃப் என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத ரிவீல் பண்ணாரு. ஸோ இதுவும் சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற பட்சத்துல அவர் அவரோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த உடனே அந்த எக்ஸ்பிளனேஷன் ஏத்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவர் விட்டுட்டாங்க. ஸோ அவருக்கு அதுவும் தப்பு தான். அப்போ இவருக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயமா?
சட்டம் எல்லாருக்கும் சமம் தான். ஒரு பெரிய ஒரு டாடா சியரா மாதிரியான ஒரு பெரிய கார்ல பின்னாடி சீட்டெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதை வந்து ஒரு மினிச்சர் ஸ்விம்மிங் பூல் மாதிரி செட் பண்ணி அதுல வந்து நீந்தி அடிச்சுட்டே போயிருக்காரு.
ஸ்விம்மிங் பூல் மாதிரி செட் பண்ணி
அவரையும் பிடிச்சி ஃபைன் பண்ணிருக்காங்க. இந்த மாதிரி டிடி Vasan மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியா முழுக்க இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கானுங்க. Vj Siddhu வந்து ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்றாரு, அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, யாரையும் ஹர்ட் பண்றது கிடையாது. ஒரு சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை காமெடியா யதார்த்தமா சொல்றாரு. மத ரீதியா ஜாதி ரீதியா எப்படி ஒத்துமையா இருக்கணும், நம்மளாம் we are இந்தியன்ங்கிற விஷயத்த அப்போ போற இடங்கள்லாம் பேசுறாரு.
இதெல்லாம் பேசுறதுனாலே அவருக்கு இந்த மாதிரி.
இதனால் பேசுறதுனால சித்துவை ஒரு காரணம், வேற ஒரு குரூப் காரணம் பண்றது, இதுதான் உண்மை. ஆனா இர்ஃபானும் டிடிபி டிடிஎஃப் வாசனும் வேற கேட்டகரி.
Vaagai Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்று நம்ம நேர்காணல்ல நம்மோடு இணைந்திருக்கிறார் ஊடகவியலாளர் திரு சுபைர் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
Sir, T T F Vasan, YouTuber T T F Vasan வந்து ஏற்கனவே வீலிங் பண்றாரு, அதிகமாக வேகத்துல வந்து போறாருன்னு சொல்லிட்டு அவரோட லைசன்ஸை வந்து ரத்து பண்ணியிருந்தாங்க. மறுபடியும் இப்போ அவர் ஒரு சர்ச்சையில வந்து சிக்கி கைது பண்ணியிருக்காங்க. என்னதுன்னா அவரோட கடையில வந்து அதிகமான சவுண்டு வந்து நாய்ஸ் பொல்யூஷன் கிரியேட் பண்ணக்கூடிய சைலன்சர்ஸ்லாம் விற்கிறாங்க அப்படிங்கிற மாதிரியும், ஃபோன் பேசிட்டே கார் ஓட்டுறாரு அப்படின்னு சொல்றாங்க. இவரோட லைசன்ஸ் ரத்து பண்ணியிருக்க பட்சத்துல இவரால் எப்படி கார் ஓட்ட முடியுது? இந்த வழக்கு குறித்து என்ன நினைக்கிறீங்க சார்?
இல்லை, பொதுவாகவே இந்த மாதிரியான இப்போ சோசியல் மீடியா பிரபலங்கள் இருக்காங்க இல்லையா, அவருடைய புகழை வந்து கொஞ்சம் வெளியே கொண்டு வர்றதுக்காக எக்ஸ்ட்ரீமாக எந்த அளவுக்கும் போடுறாங்க.
ஆமா,
ஒரு சில பேர் இருக்கிறாங்க, டிடிவியோ டிடிஎஃப் வாசனாக இருக்கட்டும், இர்ஃபானாக இருக்கட்டும், சமயத்தை கூட vj Siddhu மேலே கூட ஒரு கம்ப்ளைண்ட் போட்டிருக்கிறாங்க. இது என்னென்னா, இதெல்லாம் vj Siddhu மேலே போட்டிருக்கிறது வந்து ஏறக்குறைய அவரும் கார் ஓட்டிட்டு போகிற பேசுகிறாங்கிற மாதிரியான வழக்கு போட்டிருக்காங்க. இது அதுக்குள்ளேயே நடக்கக்கூடிய போட்டிகள் வரும் ஒன்று. ரெண்டாவது, இவங்க வந்து தன்னை பிரபலியப்படுத்திக்கிறதுக்காக ஒரு சில விஷயங்களை எக்ஸ்ட்ரீமாக பண்ணுறாரு. இந்த டிடிஎஃப் வாசனை பொறுத்த வரைக்கும் தொடர்ந்து ஆரம்பத்திலிருந்தே அவர் மேல் நிறைய குற்றச்சாட்டுகள். பொதுவாகவே அந்த பதினெட்டுலேருந்து அந்த இருபது வயசுக்குள்ளே இருக்கக்கூடிய இருபத்தொன்று புதுசாக பைக் ஓடக்கூடிய பசங்களுக்கு அந்த வண்டியில் ஏறி உட்காந்தோடனே எடுத்தோடனே ஹண்ட்ரடில் போகணுன்ற மாதிரி ஒரு இதாக இருப்பாங்க. அப்படின்னு நினைக்கிறப்ப இன்றைக்கி சென்னையெலாம் எடுத்திங்கன்னா பீச் ரோட்டில் டெய்லி இந்த மாதிரி ரேஸ் நடக்குது, அதனால் அரெஸ்ட் பண்ணுறாங்க, நிறைய ஆக்சிடென்ட் ஆகுது, நிறைய பிரச்சனைகள் வருது. அப்போ இவர் வந்து அதுக்கு ஒரு ஒரு முன்மாதிரியாக இருக்கிறார், ரோல் மாடலாக அவங்களுக்கு இருக்கிறாரு. வீல் வீலிங் பண்ணிட்டு போகிறது, வந்து சைலன்சரை வந்து இது பண்ணுறது, அதை வந்து ஒரு சாகசம்னு நினை சாகசம் கிடையாது, இது ஒரு ஆபத்தான விளையாட்டு. சாகசம் வேறு, ஆபத்தான விளையாட்டு வேறு. ஆபத்தான விஷயங்களை ஒரு முன்னுதாரணமாக அவர் இளம் தலைமுறைக்கு இருக்கிறாரு அப்படிங்கிறத ஏற்கனவே அவர் வார்ன் பண்ணியிருக்கிறாங்க. ஏற்கனவே அவரே ஒரு ஆக்சிடென்ட் ஆனார். ஏற்கனவே அந்த கா காஞ்சிபுரம் பக்கத்தில் வரப்போ ஆக்சிடென்ட் ஆகி கைகள்லாம் அடிபட்டு அவருடைய டிரைவிங் லைசன்ஸை பத்து ஆண்டுகளுக்கு தடை பண்ணி வச்சுருக்கிறாங்க. ஆனால் டூ வீலர் தான் தடை பண்ணுவீங்க, நான் கார் ஓட்டுறேன் அப்படின்னு சொல்லிட்டு காருக்கு போய் லைசன்ஸ் வாங்கிக்கிறாரு. அதாவது இது எப்படி நடந்திருக்குங்கிறதே ஒரு ஒரு மர்மமாகவே இருக்குது. அதாவது டூ வீலர் ஓட்டி அதை மற்றவங்களுக்கு அச்சுறுத்தலாக இருக்கிற மாதிரியான வீடியோ எடுத்து, அதுவும் இல்லாமல் அவரும் ஆக்சிடென்ட் பண்ணி இந்த மாதிரியான சுச்சுவேஷனில் ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் அவர் டிரைவிங் லைசன்ஸை பத்து வருஷம் தடை பண்ணி வச்சுருக்கிறாங்க. அப்படி இருக்கிறவருக்கு எதுக்கு நீங்கள் ஃபோர் வீலர் எல்எல்ஆர் எல்எல்ஆர் கொடுத்துருக்காங்க, லைசன்ஸ் கிடையாது. ஃபோர் வீலர் ஓட்டுறதுக்கு உண்டான எல்எல்ஆர் கொடுத்துருக்காங்க. அந்த எல்எல்ஆரை வாங்கி வச்சுக்கிட்டு தான் அந்த காரில் பார்த்தீங்கன்னா ஒரு காரை வாங்கி அதை ஃபுல்லாக டெக்கரேட் பண்ணி முன்னாடி ஒரு கேமரா வச்சுருக்காரு, பின்னாடி வச்சுருக்காரு, மேலே ட்ரோன்லாம் போகுது. இவங்களுக்குலாம் இதெல்லாம் ஏது காசுங்கிறது ஒரு சந்தேகம் இருக்குது. பெரிய பான் வித் சில்வர் ஸ்பூனும் கிடையாது. ஏது காசு, யார் ஸ்பான்சர் பண்ணுறா, எதுக்கு இந்த மாதிரியான வேலைகள்லாம் செய்கிறாங்க அப்படின்னு ஒரு ஒரு சாகசத்துக்காக செஞ்சாலும் அதை அச்சுறுத்தக்கூடிய வகையில் ஒரு ஆபத்தான வகையில் பின்னாடி தன்னோட ஃபாலோ பண்ணிக்கிட்டு வரக்கூடிய அந்த ஃபாலோவர்ஸுக்கு ஒரு தவறான விஷயத்தை கைட் பண்ணுறார். அவர் கேட்குறாரு, ஒயின் ஷாப் இருக்குது, அதெல்லாம் மூடலாமே, அதுவும் தவறு தானே அப்படின்னு. காலங்காலமாக ஒயின் ஷாப் இருக்குது, காலங்காலமாக கள்ளச்சாராயம் இருக்குது, காலங்காலமாக தவறான வேலைகள் எல்லாம் இருக்குது. அப்படி இருந்தாலும் கூட அது வந்து யாரும் போய் அதை வந்து ப்ரொமோட் பண்ணல இல்லையா? ஒயின் ஷாப் ரோட்டில் இருக்க வேணுங்கிறவங்க தான். இதுவர் வந்து ப்ரொமோட் பண்ணுறாருல, வீலிங் பண்ணுறது.
சார், ஒயின் ஷாப் அந்த இதுவும் அந்த கம்ப்ளைண்ட்டும் சொன்னாரு. டெல்லியில வந்து ரோட்ல படுத்திருக்கவங்க மேல வண்டி எடுத்துட்டு போறாங்க, அவங்களெல்லாம் வந்து விட்டுறாங்க, என்னைய மட்டும் பிடிக்கிறாங்க அப்படிங்கிறப்போ.
இல்லை, அவர்கள் மீது வழக்கு போட்டிருக்கிறாங்க, அதுவும் தவறு தான். இவர் சொல்கிற ரெண்டு முன் உதாரணமே தவறான முன் உதாரணம். ஒயின் ஷாப்புக்கு யாரும் ப்ரொமோட் பண்ணுற தேவைன்னா போய் குடிக்க போகிறாங்க. ஆனால் இவர் வந்து வீலிங் பண்ணுறதையும் டூ வீலரில் சாகசம் பண்ணுறதையும் வீடியோவை எடுத்து அதை ப்ரொமோட் பண்ணுறாருல, அது இன்னொருத்தவங்களுக்கு இதை வந்து ஒரு மோட்டிவேட் மாதிரி பண்ணுறாருல, அது தவறு தானே. அப்போ அதையும் இதையும் கம்பேர் பண்ணுறதுக்கு வந்து இவர் தன்னுடைய தரப்பு தப்பை நியாயப்படுத்துகிறார். அதுக்கு வந்து தன்னை அதுக்கு ஒரு கூட்டம் இருக்குது, அவரை ஹீரோவாக கொண்டாடுறதுக்கு, அதுக்கு போய் சில ஃபாலோவர்ஸ் இருக்கிறாங்க. இப்போ கார் கார் லைசன்ஸ் காருக்கு அந்த எல்எல்ஆர் ஏன் கொடுத்தாங்கிறதான் இப்போ ஒரு பெரிய மர்மமாகவே இருக்குது, ஒரு சந்தேகமாகவே இருக்குது. அந்த காரில் போகிறப்ப தான் பேசிக்கிட்டே போயிருக்கிறாரு. அப்போ வந்து அவரை வந்து வழக்கு பதிவு பண்ணி அவர் ஜாமீனுக்கு வந்துட்டார். படத்தில் கூட ஒரு மஞ்சள் வீரன் ஒரு படத்தில் கூட ஹீரோவாக நடிச்சிட்டு இருக்காரு. அதனால அந்த படத்தினுடைய ஷூட்டிங்லாம் போகணும், அதுக்காக எனக்கு ஜாமீன் கொடுங்கன்னு வாங்கி ஜாமீன் வந்திருக்கிறாரு. இப்போ சொன்ன மாதிரி அவருடைய கடை ஒன்று வச்சுருக்காரு, இந்த two wheeler four wheeler four wheeler spare parts கடைக்கு. அது அதிகமாக தடை செய்யப்பட்ட சைலன்சரை எங்கே விற்றதாக ரைட் பண்ணி அந்த இதுவும் எடுத்திருக்காரு. அப்போ இவர் செய்கிறது எல்லாமே ஒரு தவறான விஷயத்தினுடைய முன்னுதாரணமாகவே இருக்குது.
சரி, இவர் இவர் செஞ்சது எல்லாமே தவறு தான். தப்பு வந்து யாரு செஞ்சாலும் தப்பு தான். ஆனா தொடர்ந்து இவர்கிட்டயே போறதுக்கான ரீசன் என்ன? ஏன்னா பொதுமக்களுமே வந்து ஃபோன் பேசிட்டு போவாங்க. ஃபோன் பேசிட்டு போனாங்கன்னா அவங்களுக்கு ஃபைன் போடுறது வழக்கம். கேஸ் போடுறதுங்கிறது வந்து இவருக்குன்னே வேணும்னு பண்றாங்க அப்படின்ற மாதிரியான கருத்து இருக்கு. இது உண்மையாவே வேணும்னு பண்ணப்பட்டதா?
இல்லை, இவர் போடக்கூடிய வீடியோ ரெண்டு லட்சம் பேர் குறைஞ்சதை பார்க்குறாங்க. அப்போ இப்போ ரோட்டில் த ஒருத்தர் ஒருத்தர் த ஒரு காமன் மேன் ஒருத்தர் ஃபோன் பேசிட்டு போகிறாரு, அவருக்கு ஃபைன் பண்ணால் அந்த மேட்டர் அதோட முடிஞ்சிடும், அந்த அந்த இடத்தோட முடிஞ்சிடும். ஒருத்தர் ஹெல்மெட் போடாமல் போகிறாருன்னா அவரை பிடிச்சி ஃபைன் பண்ணாங்கன்னா அந்த இடத்தோட அது முடிஞ்சிடும். ஆனால் இவர் பண்ணக்கூடிய சாகத்தை சாகசத்தை வீடியோவை எடுத்து போடுறப்ப ரெண்டு லட்சம் பேருக்கு போய் சேருது. ஒரு நாளைக்கு ஒரு வீடியோ போட்டாலும் ரெண்டு லட்சம் பேர் பார்க்குறாங்க. ரெண்டு லட்சம் பேர் யூடியூப்பில் மட்டும் பார்க்குறாங்க. அதை நிறைய பேர் டவுன்லோட் பண்ணியிருப்பாங்க, அதை ஷேர் பண்ணியிருப்பாங்க. இப்படிங்கும்போது லட்சக்கணக்கான பேர் அவர் செய்யக்கூடிய ஒரு தவறான விஷயத்துக்கு முன்னுதாரணமாக இருக்கார். அதனால இவரை இதை வந்து வழக்கு போடுறாங்க. உள்ளே இருந்தார், ஜெயிலில் இருந்தார், திருப்பி வந்தார். திருப்பி வந்தும் மேலும் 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 சர்ச்சைக்குரிய விஷயங்கள் தான் பண்ணிட்டு இருக்காரு.
சார், ஏற்கனவே இப்போ இவர் இவர் ஒரு யூடியூபர், அதே மாதிரி இன்னொரு யூடியூபரா இருக்கக்கூடிய இர்ஃபான் வியூஸ்ல வந்து அவரும் அவரோட ஒய்ஃப் என்ன குழந்தை பிறக்க போகுதுங்கிறத ரிவீல் பண்ணாரு. ஸோ இதுவும் சட்டப்படி குற்றம் அப்படிங்கிற பட்சத்துல அவர் அவரோட எக்ஸ்பிளனேஷன் கொடுத்த உடனே அந்த எக்ஸ்பிளனேஷன் ஏத்துக்கிற மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு அவரை விட்டுட்டாங்க. ஸோ அவருக்கு அதுவும் தப்பு தான். அப்போ இவருக்கு ஒரு நியாயம், அவருக்கு ஒரு நியாயமா?
சட்டம் எல்லாருக்கும் சமம் தான். அவர் செஞ்சதும் தவறு தான். அது அவர் வந்து நம்ம நாட்டில் ச தடை செய்யப்பட்ட ஒரு விஷயம்.
ம்
கருவில் இருக்கக்கூடியது ஆனா பெண்ணான்னு வெளியில் சொல்லுவது நம்ம நாட்டினுடைய சட்டப்படி அது தடை. ஆனால் இவருக்கு என்ன பண்ணியிருக்காரு அப்படின்னா துபாயில் போய் அதை செக் பண்ணியிருக்காரு.
ம்
துபாயில் போனப்போ துபாய் அந்த நாட்டில் சட்டம் இருக்குது, அந்த நாட்டில் போய் அவர் டெஸ்ட் பண்ணியிருக்காரு, அந்த நாட்டில் சொல்லியிருக்கிறாங்க. அதை வந்து இங்கே சொன்னது தான் தப்பு.
ம்
அப்படிங்கும்போது இங்கேயே ஒரு டாக்டர்கிட்ட பண்ணியிருந்தாரு, இந்த இங்கே டாக்டர்கிட்ட சொல்லியிருக்காங்க அப்படின்னா அது வந்து வேறு மாதிரியான ஆக்ஷனாக இருக்கும். அவர் வெளிநாடுகளில் பண்ணதுனால அது வந்து ஒரு பெரிய தவறாக தவறு தான். ஆனால் சட்ட ரீதியாக அது பெருசாக ஆக்ஷன் எடுக்க முடியாத ஒரு விஷயத்தினால சில விளக்கங்கள் கேட்டு அவர் விட்டுருக்குறாங்க.
ஸோ T T F Vasan பண்ணதை விட இது குறைவு கம்மி தான், தப்பு கம்மி தான் அப்படின்னு சொல்றீங்க.
கடுமையான தண்டனை தான் நம்ம நாட்டில் தடை செய்யப்பட்டது. ஆனால் இவர் செய்தது வந்து டெஸ்ட் எடுத்தது வந்து துபாயில், அந்த நாட்டில் அந்த சட்டம் இல்லை. அப்படிங்கும்போது அதை அதை வச்சு நம்ம பண்ண முடியாதுல்ல, சட்டம் சட்டத்துக்கு உள்ள வராதுல்ல, அந்த விஷயத்தில் தவறு தான். ஆனால் அவர் இங்கே சொன்னது தவறு தான். அதுக்காக கேட்டிருக்கிறாங்க, அதுக்கு விளக்கம் கொடுத்துருக்கிறாரு, மன்னிப்பு கேட்டிருக்காரு, இது பண்ணியிருக்கிறாரு. அதனால் அதை எக்ஸ்கியூஸ் பண்ணி விட்டுருக்குறாங்க. T T F வாசனுக்குமே அடுத்த நாளே அவருக்கு ஜாமீன் கொடுத்துட்டாங்க. அவர் போய் கேட்டிருக்கிறாரு, ஜாமீன் படம் இருக்குது அப்படின்னு இது மாதிரி சில வார்னிங் பண்ணிவிட்டு அவருக்கு ஜா ஜாமீன் கொடுத்துருக்காரு. இது மட்டும் கிடையாது, ஆலப்பியில் ஒரு இதே மாதிரியான ஒரு யூடியூபர் வந்து ஒரு பெரிய ஒரு டாடா சியரா மாதிரியான ஒரு பெரிய காரில் பின்னாடி சீட்டெல்லாம் எடுத்துட்டு அதை வந்து பிளாஸ்டிக் பேப்பர் போட்டு அதை வந்து ஒரு மினிச்சர் ஸ்விம்மிங் பூல் மாதிரி செட் பண்ணி அதில் வந்து நீந்தி அடிச்சுக்கிட்டே போயிருக்காரு.
ஸ்விம்மிங் பூல் மாதிரி செட் பண்ணி.
அவரையும் பிடிச்சி ஃபைன் பண்ணியிருக்காங்க. இந்த மாதிரி T T F Vasan மாதிரி ஆட்கள் தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியா முழுக்க இந்த மாதிரி இருக்கிறவங்க நிறைய பேர் இருக்கானுங்க. அதனால வந்து இது வந்து ஆர்வ கோளாறுல செய்கிறது, மேலேருந்து குதிக்கிறது, இதில் என்ன சொல்கிறது, இந்த மாதிரியான விஷயங்கள் ஆபத்தான விளையாட்டுகளை செஞ்சு நிறையா நம்ம பார்க்குறோம், நிறையா வீடியோஸ் வருது. இந்த மாதிரியான ஆட்கள் வந்து ஆர்வ கோளாறுல செய்கிறது. ஆனால் இந்த ஆர்வ கோளாறுகளை ஃபாலோ பண்ணுறதுக்கு ஒரு குரூப் இருக்குது, அதுதான் ரொம்ப ஆபத்து.
ம்.
இவங்க என்ன செஞ்சுட்டு போகிறாங்க, அதோட விட்டுட்டு போயிடலாம், அது பாதிப்பு அவங்களுக்கு மட்டும்தான். ஆனால் இவர்களை ஃபாலோ பண்ணுறவங்களும் சேர்ந்து அதை செய்யணும்னு நினைக்கிறப்ப தான் அது ஒரு பெரிய ஒரு ஆபத்தான விஷயமா இருக்குது. அதுக்கு சட்ட ரீதியாக அவருக்கு என்னென்ன செய்யணுமோ நடவடிக்கை எடுக்கிறாங்க.
இப்போ இர்ஃபானா இருக்கட்டும், T T F, அடுத்து vj siddhu அப்படின்னு எல்லார் மேலேயுமே வழக்கு இருக்கு. இவங்களோட வளர்ச்சியை வந்து தாங்க முடியாம அதுல வந்து பொறாம வந்து தான் வந்து இந்த மாதிரியான வேணும்னே வழக்குகள் வருதுன்னு சொல்லி ஒரு குற்றச்சாட்டு இருக்கு. சோ இந்த குற்றச்சாட்டு எப்படி பாக்க?
இல்லை, இதில் மூணு பேரையும் தனித்தனியாக பிரித்து பார்க்கணும். vj siddhu வந்து நீங்கள் இந்த ரெண்டு பேர் கேட்டகரியில் சேர்க்கக்கூடாது.
ம்.
vj siddhu வந்து ஒரு ஒரு என்டர்டைன்மெண்ட் பண்ணுறார், அதனால யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது, யாரையும் ஹர்ட் பண்ணுறது கிடையாது, யாரையும் வந்து தாழ்த்தி உயர்த்தியாக பேசுறது கிடையாது. அவர் ஒரு பொழுதுபோக்கு நிகழ்ச்சி நடத்துகிறார், அது ஒரு பொழுதுபோக்கு மாதிரி தான் இருக்குது. அவர் வந்து ரியாலிட்டியாக ஒரு ஹிடன் ஷோ மாதிரி ஒன்று பண்ணுறாரு ஒழிய அது வந்து யாருக்கும் எந்த பாதிப்பும் கிடையாது. அதாவது அவர் பண்ணக்கூடிய, ஆமாம் கொண்டாடுறாங்க, அவர் பண்ணக்கூடிய விஷயமா இருந்தாலும் கூட ஒரு சமூகத்துக்கு தேவையான கருத்துக்களை காமெடியாக யதார்த்தமாக சொல்கிறாரு.
ஸ்ட்ரெஸ் பஸ்டர்னு கொண்டாடுறாங்க.
ஒரு மத ரீதியாக ஜாதி ரீதியாக எப்படி ஒத்துமையாக இருக்கணும், நம்மளாம் we are இந்தியனுங்கிற விஷயத்த அப்போ போகிற இடங்கள்லாம் பேசுகிறாரு.
இதெல்லாம் பேசுறதுனாலே அவருக்கு இந்த மாதிரி
இதனால் பேசுறதுனால சித்துவை ஒரு காரணம் வேற ஒரு குரூப் காரணம் பண்ணுறது, இதுதான் உண்மை. ஆனால் இர்ஃபானும் டிடிபி டிடிஎஃப் வாசனும் வேற கேட்டகரி. TTF Vasan வந்து ஒரு ஆபத்தை விளைவிக்கக்கூடிய விஷயத்தை ப்ரொமோட் பண்ணுறாரு. இர்ஃபான் வந்து சில சர்ச்சைக்குரிய விஷயங்களை தொடர்ந்து மாற்றுறாரு. இவங்க ரெண்டு பேர் கேட்டகரி வேற, சித்து கேட்டகரி வேற. இதை வந்து சித்து கூட சேர்க்கக்கூடாது. சித்துவனுடைய வளர்ச்சிகள் சமீப காலமாக சித்துவனுடைய பேசுகிற பேச்சுக்கள், சித்து வைக்கக்கூடிய கருத்துக்கள் வந்து சிலருக்கு எரிச்சல் பட வச்சிருக்கும், காயப்பட வச்சிருக்கும். அதனால சித்துவை கார்னர் பண்ணுறாங்கிறதான் உண்மை. மறைச்சி மறைச்சி பேசுனா நம்ம தான் உண்மை. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அந்த கேட்டகரி கிடையாது. இவங்க ரெண்டு பேர் வேறு, இவங்க ரெண்டு பேர் வேறு. அது தொடர்ந்து அது அது அப்படி இவ்வளோலாம் பேசுகிற நம்ம சில பேர் இருக்காங்களா, அவங்க என்ன பண்ணுறாங்கன்னா அரைக்குறை ஆடையில் போட்டுக்கிட்டு வீடியோ போடுறாங்க, வைக்கிறாங்க. அதெல்லாம் வந்து நம்ம ரொம்ப வல்கரான விஷயமா இருக்குது. அவங்க மேலேயும் வழக்கு போடுறாங்க, உள்ளே போடுறாங்க, திருப்பி வர்றாங்க, திருப்பி அதே வேலைகளை தான் செய்கிறாங்க. அப்படிங்கும்போது இந்த மாதிரியான கும்பல் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கும். யூடியூப்லேயும் இருக்கும், இன்ஸ்டாவிலையும் இருக்கும். நம்ம எது பார்க்கணுமோ எதை பார்க்கக்கூடாதோன்னு நம்ம ஸ்கிப் பண்ணி போயிட்டே இருக்கணும் இல்லையா. ஆனால் இந்த இந்த சாகசங்கள் பண்ணக்கூடியவர்களை ஃபாலோ பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கையாக இருக்கணும்.
தகவல்களை பகிர்ந்துகிட்டதுக்கு ரொம்ப நன்றி சார்.